Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மாம்பழத்தின் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறேங்க. மாம்பழத்தில் மருத்துவ குணங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. மாம்பழத்தில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, நார்சத்து, பல்வேறு தாதுக்கள் எல்லாம் நிறைந்திருக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு மாம்பழம் பயன்படுத்தப்படுதுங்க. செரிமானத்தை எளிமையாக்குது, இதய ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துது, பல ஆரோக்கியமான நன்மைகளை மாம்பழம் கொண்டிருக்குதுங்க. இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்றத்தின் உடலை பல நோய்களிலிருந்து பாதுகாக்குதுங்க. மாம்பழத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி பருவகால நோய் தொற்றுகளிலிருந்து உடலை பாதுகாக்க உதவுதுங்க. வைட்டமின் ஏ நிறைந்திருப்பதால் மாம்பழம் சாப்பிடுவதன் மூலமாக கண் பார்வை ரொம்பவும் நல்லா சூப்பராக தெரியுங்க. மாம்பழத்தில் உள்ள பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுதுங்க. மாம்பழத்தை சாப்பிடுவதற்கு முன்பு வயதானவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் மருத்துவரிடம் கேட்டுட்டு தாங்க நீங்கள் சாப்பிடணும். அளவுக்கு மீறி சாப்பிட்டா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க எந்த பொருளாக இருந்தாலும் எந்த வயசில் எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்னு அறிஞ்சு தாங்க சாப்பிடணும். ருசியாக இருக்குதுன்னு நம்ம எந்த ஒரு பொருளை சாப்பிட்டாலும் ஆபத்து தாங்க. அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த உணவாக இருந்தாலும் சாப்பிடுங்க. வயசும் முக்கியம், சாப்பிடக்கூடிய நேரமும் முக்கியம். என்ன சாப்பிட்றோம், எந்த பழத்தை சாப்பிட்றோம், எந்த காயை சாப்பிட்றோம், எந்த உணவை சாப்பிட்றோம், எல்லாத்தையும் நம்ம தாங்க தீர்மானிக்கணும். நம்ம கிட்ட தாங்க நம்மளுடைய உடலுடைய ஆரோக்கியம் இருக்கு. அடுத்த வீடியோவில் வேற ஒரு ஹெல்த் டிப்ஸில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.